Welcome to Ritu vlog. Hello friends, வாங்க இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க, பாவக்காய் பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான பொருள் நம்மளுக்கு பாவக்காய் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாவக்காயை வந்து நம்ம நல்லா கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துட்டு அதை லேஸ் லேஸாக கட் பண்ணி எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு அதையும் நம்ம வந்து தண்ணியில் அலசி கழுவி எடுத்துடுவோம். கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி லேஸ் லேஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அதிலையே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை தாங்க நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்மளுக்கு மசாலா தேவையான அளவுக்கு வந்து மசாலாவையும் சேர்த்துப்போம். வாங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மாதிரி கூடவே நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க சேர்க்கணும். வாங்க, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் நம்ம தேவையான அளவு எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவு எடுத்து அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக இப்போ உப்பையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலாவிலே வந்து நம்மளுக்கு உப்பு இருக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாங்களில். நம்ம அதனால் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணியை விட்டு தெளித்து பிசைஞ்சிக்கலாம். வாங்க, அப்படியே பிசைஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து அது பிசை ஒட்டாது மாவு. அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம அந்த காயில் ஒட்டுற அளவுக்கு பிசைஞ்சு வச்சுடுவோம். நல்லா கா பிசைஞ்சிடுங்க. அந்த மிளகாய் பொடி மசாலா எல்லாமே வந்து நல்லா கலந்து வச்சுடுவோம். பாருங்கள், நல்லா கலந்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி வச்சிடுங்க. அதில் வந்து நம்ம இந்த காரம் பொடி போட்டிருக்கோம் இல்லைங்களா, காரம்லாம் வந்து காயில் வந்து ஊறட்டும்.
நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக விட்டோம்னா தான் நம்மளுக்கு அது ஊற ஊற கட்டியாக ஆகிடும். ஒரு தட்டை போட்டு இப்போது மூடி வச்சிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது வந்து நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு நம்ம பக்கோடாவை பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு முதல்ல நம்ம அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுடுவோம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே நம்ம வந்து பாவக்காயை வந்து நம்ம எடுத்து போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தாங்க. வாங்க, எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். கலரி வச்சு மசாலாவும் நல்லா ஊறி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து தண்ணியாக தாங்க அதை வந்து நம்ம வச்சோம். நல்லா ஊறி நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது வந்து நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து பக்கோடாவாக போடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து போடுவோம். போட்டுட்டு அப்படியே நல்லா வேக விடுவோங்க. பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வேகுது பாருங்கள். இப்படியே நம்ம வந்து கலரி விடுவோங்க, திருப்பி விடுவோம். நல்லா கிறிஸ்பியாக பாருங்கள், நல்லா வெந்து நல்லா கிரிப்ஸியாக வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து அதை வந்து எடுத்து வச்சிடுவோம். எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற மசாலாவை எல்லாத்தையும் எடுத்து நம்ம போட்டு இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்கள், நல்லா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாவக்காய் ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை சாப்பிட்ட உடனே அவ்வளோ செமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நம்ம வந்து இந்த பாவக்காயை வந்து நம்ம கிரேவியாகவும் தொக்காகவும் செஞ்சு கொடுக்குறோம். குழம்பு வச்சு கொடுத்தோம்னா வேண்டாமா கசப்பாக இருக்குது அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
Thank you friends. சூப்பரான பாவக்காய் chicken sixty five evening snacks தயாராகிடுச்சுங்க friends. அவ்வளவுதான். இப்போ எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, bye.